ஒன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst, the one and only ever, Mister Delhi Rajagopalan அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நான் சன்ன நன்னா இருக்கேன் கணேஷ், நன்னா இருக்கேன், சௌக்கியமா இருக்கேன்.
சார்? இன்னைக்கு முதல் கொஸ்டின் நிறைய பேர் கேட்டிருக்கிற கேள்வி வந்து அதிமுக பாஜக அலையன்ஸ் முதல் கட்டமா எப்படி சார் பாக்குறீங்க? இந்த அலையன்ஸ்ல பெரிய நிறைய பிரச்சனைகள் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் வந்து பேசப்படுது. ஒரு சினர்ஜி இல்ல, ஏடிஎம்கே ஒரு சைட்ல போறாங்க, பிஜேபி ஒரு சைட்ல போறாங்க, கிரவுண்ட்ல வந்து ஒரு என்ன சொல்றது ரெண்டு பேருமே சேர்ந்து வேலை பண்ண மாட்டேன்றாங்கன்ற ஒரு ஒரு தாட்ஸும் இருக்கே சார், எப்படி பாக்குறீங்க?
கணேசனுடைய கேள்விக்கும் கணேசனுடைய நேயர்களுக்கும் ரியல் you know நேயர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். காரணம் என்ன என்று கேட்டால், தமிழக அரசியல் ஒரு குழப்ப நிலையில் இருக்கிறது கணேஷ்.
ஓகே.
அதிமுக பாஜக உறவில் சிறிது தயக்கம் இருக்கத்தான் செய்கிறது, அது யதார்த்தம் உண்மை.
ம்.
அதற்கு காரணம் என்ன என்று கேட்டால், அதிமுக பலவீனமாக இருக்கிறது.
ம். ஓகே.
அதை தவிர அதிமுக குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இரண்டாயிரத்தி பதினேழில் முதலமைச்சராக இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை நான்கு வருடம் அவரை காப்பாற்றியது பாஜக.
ரைட். ம்.
அதே மாதிரி பாஜக அரசாங்கத்திற்கு எந்த விதமான ஒரு இன்னல்கள் வந்தாலும் அதிமுக ராஜ்யசபாலும் லோக்சபாலும் சப்போர்ட் பண்ணாங்க.
ம்.
ராஜ்யசபா தான் அவனுக்கு எண்ணிக்கை அதிகமாக இருந்தது. என்ன லோக்சபால அவங்களுக்கு ஒரு எம்பி கூட கிடையாது.
சரி.
இப்ப பாருங்க, ஏப்ரல் மாதத்தில் திடீரென்று அமித்ஷா சென்னை சென்று
ம்.
அதிமுகவிற்கு ஒரு புத்துயிர் கொடுத்தார். அதிமுக பாஜக உறவு வந்த பிறகுதான் திமுக ஒரு ஜுரம் கண்டது, பயத்துல புலி கட்டிச்சாங்க.
ம். சரி. ஆ.
இப்ப பாருங்க, இன்னும் இதுல கணேஷ், அதிமுக அமைச்சரவையிலும் அதிமுக கட்சிக்கும் குறிப்பாக பாஜக, அதையும் குறிப்பாக அமித்ஷா அவர்கள் நிறைய சேவை செய்திருக்கிறார்கள் என்று சொன்னாலும் போக போக பார்த்தீங்கன்னா அதிமுகல ஒரு குழப்பத்தை தனக்குத்தானே உண்டாக்கி கொண்டார் ஓ பன்னீர்செல்வம்.
ம். ம்.
டிடிவி தினகரன் கட்சியை விட்டு வெளில போயிட்டார்.
ம்.
சசிகலா அம்மா ஜெயிலேருந்து வந்த அப்புறம் she is touring and she said A D M K முக்கிய எதிரி திமுகன்னுட்டு.
ம்.
இந்த பாஜக திமுக அதிமுக உறவு வருவதற்கு முன்னதாக முதலமைச்சர் மு கருணாநிதி சில முயற்சிகளை மேற்கொண்டார். அதிமுகவுக்கு பாஜகவுடன் போகக்கூடாது, கட் பண்ணணும்னுட்டு.
சரி.
அதான் பங்காளி, உறவாளி, நோயாளி, இதெல்லாம் சும்மா நோய் இதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. ரெண்டு பேரும் பங்காளி, நீங்க பாஜக உள்ள விடக்கூடாது, கொஞ்சம் இடம் விட்டாலே மடத்தை பிடிச்சா இடத்த இடத்த பிடிச்சா மடத்தை பிடிப்பாங்க எல்லாம் சொல்லிட்டு இருந்தார். ஆனா அதிமுக அவசர அவசரமாக இந்த கூட்டணி அமைத்த பிறகு சில கருத்துகள், எடப்பாடி பழனிசாமி ஒரு கண்டிஷன் போட்டாரு, அண்ணாமலை இருக்கக்கூடாதுன்னுட்டு.
ம்.
அது பிஜேபி பிடிக்கல. நயினார் நாகேந்திரன் வந்துட்டாரு. அண்ணா இது எடப்பாடியினுடைய நண்பர், ஒரு ரெண்டு பேரும்
சார் பிடிக்கானாலும் அவங்க வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்களே சார். நயினார் நாகேந்திரனை கொண்டு வந்துட்டாங்களே.
கொண்டு வந்துட்டாங்க கொண்டு வந்துட்டாங்க.
ம்.
அப்போ வந்து அது வந்து நயினார் நாகேந்திரனும் எடப்பாடி பழனிசாமிக்கு நல்ல வேவ் லென்த் இருக்குது. ஆஸ் எ you know minister Jayalalithaa கவர்மெண்ட்ல இருந்தாங்க.
ம்.
இந்த பின்னணியில்
ம்.
தமிழகத்தில் குறிப்பாக சென்ற மாத சென்ற ஒரு வாரத்திற்குள் எடப்பாடி பழனிசாமியுடைய கோவை, தஞ்சாவூர் போன்ற மாவட்டங்களில் சுற்றுப்பிரயாணம் மிக மிக வரவேற்பிற்குரியது.
ம்.
நல்ல கும்பல் வருதுங்க.
நீங்க தான் சொன்னீங்க அதிமுக பலவீனமா இருக்கு அப்படின்னீங்க. ஆனா வந்து கூட்டத்தை பார்த்தா அப்படி தெரியலையே சார்.
இருக்கு
கூட்டம் வந்து அலமோதுதே.
தெரியல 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 அலமோதுது.
இல்லைன்னா காசு கொடுத்து கூப்பிட்டு வராங்களா?
அதுக்கு இல்ல இல்ல அதுக்கு அது காசு கொடுத்தா கூட வரமாட்டாங்க. காரணம் என்ன என்று கேட்டால், திமுகவிற்கு எதிராக இருக்கக்கூடிய சக்திகள் தான் ஒன்றாக சேர்கிறது.
ம்.
எடப்பாடி பழனிசாமியினுடைய கூட்டங்களில் அதிகமான பொது ஜனங்கள் வருவது எதை குறிக்கிறது என்றால் ஆன்டி இன்கம்பன்சி தான் குறிக்கிறது.
ம். ஓகே.
அந்த விஷயத்துல பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் திடீரென்று
ம்.
மு கருணாநிதியுடைய மகன் மு க ஸ்டாலின், அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் மீது இருந்த சில என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் கேஸ் எல்லாம் அப்படியே டப்புன்னு சுப்ரீம் கோர்ட் சொன்னப்ப நிறுத்திட்டாங்க.
ஆமா. ம்.
அது எடப்பாடி மாநிலத்தில் ஒரு சஞ்சலத்தை ஏற்படுத்தி இருக்கிறது யதார்த்தம் உண்மை.
ரைட்டு. ம்.
இப்ப பிஜேபி டபுள் கேம் விளையாடுறாங்களா? இல்லை.
ம்.
பிஜேபியினுடைய அவசரம் என்ன? அவங்க வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி நைன்ல கண்டிப்பாக பாஜகவிற்கு பத்து இடங்களான தமிழகத்தில் வர வேண்டும் என்பதுதான் எடப்பாடி பழனிசாமியுடன் அவர்கள் திரைமறைவில் பேசியது.
சரி.
B J P is looking for twenty twenty nine, A D M K is looking for twenty twenty six. இதுதாங்க பிரச்சனை.
ஓகே. ம்.
இதுக்கு சினர்ஜி இல்லை. இதுல சினர்ஜி வந்துருச்சுன்னா there would not have been a total fight between them.
okay. Okay.
இருப்பினும் பொதுமக்களுடைய அழுத்தத்தின் காரணமாக நேற்று கூட அண்ணாமலை சொல்லிவிட்டார், எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர், எங்க மத்திய தலைமை என்ன முடிவு செய்கிறதோ அதை தான் செய்வேன் என்று. ஆனால் நடு நடு குழப்பத்தை உண்டாக்குறான்னு ஏடிஎம்கே சொல்றாங்க. அது உண்மைதான்.
ஆமா, அண்ணாமலை பேசுறதுனால தான் சார் இவ்வளவு பெரிய குழப்பமாவும் வருது இல்லையா? அது
அண்ணாமலை யார் மூலமா பேசுறார்? முதல்ல எல்லாம் நரேந்திர மோடி சொல்றாரு, அமித்ஷா சொல்றாருலாம் சொல்லியிருந்தாங்க.
ஆமா.
ஆனால் அதற்கு பின்னணியில் திமுகவோ அல்லது தீய சக்திகள், அதிமுகவுக்கு எதிரான இருக்கிற சக்திகள் யாரு தமிழ்நாட்டுல? திமுக தானே.
ம்.
அவர் மூலமாக அவர் உசுப்பி விடப்படுகிறாரோ என்ற சந்தேகங்கள் கூட வந்தது.
ஆமா சார், அண்ணாமலை தனியா கட்சி ஆரம்பிக்க போறாரு, அதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரியும் பேசினாங்க.
ஆனால்
அதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பாக்குறீங்களா?
அதை தவிர அண்ணாமலை செய்த தவறுகள் மூலமாக அண்ணாமலையே தனக்குத்தானே ஒரு ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்ஸ். இப்ப பாருங்க, அந்த திருச்சி சூர்யான்னு திருச்சி சிவானுடைய பையன் என்னென்ன ட்வீட் போட்டிருக்கான் பாருங்க. அண்ணாமலை கொள்ளை அடிச்சாரு, அண்ணாமலை பணம் பண்ண, இதெல்லாம் தப்புங்க. அது அண்ணாமலையே ஒரு பண்ணி, அண்ணாமலை ஒரு சிறந்த அதிகாரி, புரிந்து கொள்வதில் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பவர் நல்லா இருக்குது.
ம். ம். ம்.
என் மண் என் மக்கள் யாத்திரைக்கு பிறகு அண்ணாமலை என்பவர் தமிழகத்தில் ஒரு ஈடு செய்ய முடியாத ஒரு தலைவராக வளர்ந்து விட்டார்.
ஆமா, நிச்சயமா.
இப்ப அவர் பாஜக மத்திய செயலகத்தில் பொதுச் செயலராக்குறாங்களா என்னங்கிறத தெரியாது. ஏன்னா புது தலைவர் வந்தப்புறம் தான் தெரியும்.
ம்.
அவர் எம்எல்ஏக்கு கண்டெஸ்ட் பண்றாரா, எம்பிக்கு கண்டெஸ்ட் பண்ண, நடுவில் ராஜ்யசபா கொடுக்குறான்னு சொல்லிட்டு இருந்தாங்க, அது இல்லை. மத்திய மந்திரின்னு சொல்லியிருந்தாங்க, மந்திரி மண்டல் ஒன்றும் வித்த விஸ்தாரம் பண்ணவே இல்லை. ஸோ இந்த எல்லாத்தையும் சேர்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் குழப்பம் என்ன கேட்டீங்கன்னா, அதிமுக பாஜக அலைன்ஸ் நல்லா வந்துடுச்சு. ஆனா அமித்ஷா வந்து ரெண்டு விசிட்டை கேன்சல் பண்ணிட்டார் தமிழ்நாட்டுக்கு. ஆனா பிரைம் மினிஸ்டர் இருபத்தி ஏழாம் தேதி வர அடுத்த Saturday he's in Chennai
okay. அதே மாதிரி அமித்ஷா என்னால ஏன் சார் வந்து எடப்பாடி தான் வந்து சிஎம் கேண்டிடேட்னு சொல்ல முடியல? அவரால் ஏன் வந்து சொல்றதுனால என்ன?
சொல்லிட்டாங்களே சொல்லிட்டாங்களே சொல்லியாச்சுங்களே.
அதிமுகல இருந்து ஒருத்தர் வருவாரு அப்படின்ற மாதிரி தானே சொல்லிட்டு இருக்கிறாரு. அது வந்து Edappadi Edappadi is our supremo, இல்லாட்டா வந்து அவரு தான் வந்து சிஎம் கேண்டிடேட்னு.
அதாவது சார் ஒன்னே ஒன்று கணேசன், ஒன்னே ஒண்ணு, இது அவர் he referred about the institution, that is A D M K.
ம். ம்.
தமிழ்நாட்டில் ஏடிஎம்கே தான் என்டிஏல அலைன்ஸா இருக்குது.
கரெக்ட்.
தமிழ்நாட்டில் இந்திய அலைன்ஸ் இருக்கா சொல்லுங்களேன் பார்ப்போம். அதுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திமுக தானே சொல்றாங்க. மு க ஸ்டாலின் சொல்றது
ஆமா சார், காங்கிரஸும் வந்து சொல்றாங்களே, எங்களோட கேண்டிடேட் வந்து மு க ஸ்டாலின் சொல்றாங்களே, அதே மாதிரி என்டிஏ சொல்றதுக்கு ஏன் பயப்படுற பயப்படுறாங்களா?
இந்த மாதிரி
இல்லாட்டினா வந்து அதனால தானே சொல்றாங்க.
சொல்லிட்டாங்களே சொல்லிட்டாங்களே நேற்று அண்ணாமலை கூட சொல்லியிருக்காரு, எடப்பாடி பழனிசாமி தான் அங்க முதலமைச்சர். அதை தவிர இன்னொன்னு என்ன ஒண்ணுங்க, முதலமை எடப்பாடி பழனிசாமியும் அமித்ஷாவும் பக்கத்துல பக்கத்துல இருந்த பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல
ம்.
அமித்ஷா ஓப்பனா சொன்னார், he is the chief ministerial face. இன்னும் என்ன வேணுங்க, கூட்டணி ஆட்சி இருக்கிறதா கூட்டணி ஆட்சி இல்லையா என்பதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதுல ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கத்தான் இருக்கு.
ம்.
இப்ப பாருங்க, தமிழ்நாட்டு எல்லா கட்சிகளும் ஒரு சமத்துவ பின்னணிக்கு வந்து விட்டார்கள். அடுத்த ஆட்சி கூட்டாட்சி என்று, திமுகவா இருக்கட்டும் அதிமுகவா இருக்கட்டும்.
அவங்க ஆனா வந்து திமுக வந்து விசிகேவே சொல்லுதே சார், கூட்டாட்சி எல்லாம் கிடையாது தமிழ்நாட்டுல, நாங்க வந்து அவங்கள சப்போர்ட் பண்றோம், ஆனா கூட்டாட்சி எல்லாம் கிடையாது, இது திமுகவோட ஆட்சியா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
காங்கிரஸ் கூட
ஆனா இங்க வந்து அந்த ஒரு இந்த அந்த அந்த இந்த என்டிஏ அலையன்ஸ்ல அப்படி இல்லையே சார். அவர் வந்து திருப்பி திருப்பி கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு சொல்றதுனால தானே பிரச்சனையும் வருது.
அப்படி அப்படி இருக்கிறது ஏன் வந்து புரியுது இருக்கிறது யாரும் இல்லைங்கிற. அதே மாதிரி செல்வ பெருந்தகை சொன்னாரு, எங்களுக்கு மந்திரி சபையில இடம் வேணும்னுட்டு, துணை முதலமைச்சர் தலித் வேண்டும் என்று திருமாவளவன் தானே சொன்னாரு, வேற யார் சொன்னாங்க?
ம். ம்.
கார்த்தி சிதம்பரம் சொல்றாரு, நாங்க எங்களுடைய சப்போர்ட்ல பிஜேபி டிஎம்கே வந்துருச்சு, எங்களுக்கு பவர் ஷேரிங் வேணும்ன்ற. இப்ப பவர்ல எல்லா கட்சியும் ஆசை வந்துருச்சு.
ம்.
திமுக அதிமுக என்பது முதலமைச்சர் பதவி மீது ஆசை, மற்ற தமிழக அனைத்து கட்சிகளுக்கும் மந்திரி பதவியில ஆசை.
ம்.
அது எந்த கட்சியா இருந்தாலும் சரி, எந்த காம்பினேஷனா இருந்தாலும் சரி, அது ஒரு புது சூழ்நிலை.
Right sir.
இதன் மூலமாக கண்டிப்பாக அமித்ஷாவினுடைய முயற்சி வெற்றி பெற்று விட்டது என்று தான் சொல்ல வேண்டும். காரணம், அமித்ஷாவுடைய பூரண நோக்கம் என்ன என்று கேட்டால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் காங்கிரஸ் டிஎம்கே அலையன்ஸை உடைக்கணும்.
Right.
So that remain in power in twenty twenty nine, five, five more years till twenty thirty four.
ம். ஓகே.
அதே சமயத்துல கூட்டணி ஆட்சின்னு வந்துடுச்சுன்னு வச்சுங்க, இந்த திராவிட மாடல் திராவிட மாயெல்லாம் ஒழிஞ்சு விடும்.
ம். ரைட். அதுல நான் அதுல ஹண்ட்ரட் பர்சன்ட் சார். அதனால கூட்டணி ஆட்சி வர்றதுதான் நல்லது. பட் இருந்தாலும் வந்து இந்த சைட்ல காங்கிரஸ் அண்ட் விசிகா வந்து அதை ட்ரை பண்ணாலும் டிஎம்கே kept it aside.
இப்ப இப்ப ஒண்ணுன்னு இப்ப ஒண்ணுன்னு பேசலாம் கணேஷ்.
ம். ம்.
ஜென்ரலாவே நைன்டீன் சிக்ஸ்டி செவன்ல இருந்து நான் தமிழ்நாடு அரசியல் நேரா பார்த்துட்டு இருக்கேன்.
ம். ரைட்டு. ம்.
இத்தனை ஐம்பது வருஷத்துலங்க அறுபது வருஷத்துங்க திருப்பி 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 டிஎம்கே ஏடிஎம்கே டிஎம்கே ஏடி புதுசா வரட்டுமே தான் ஜனங்க தன்றாங்க. ஏடிஎம்கே தலைமையில இல்ல டிஎம்கே தலைமையில அந்த கூட்டணி ஆட்சின்னு வந்துட்டுங்க ப்ரெஷர் இருக்கும்.
ஓகே. ம்.
மு க ஸ்டாலின் மீது அதிகமான சக்திகள் இருக்கும். அது சில பேர் வித்ட்ரா பண்றேன்னுவான் தடான்னுட்டு, சில பேர் இதை கொண்டு வான்னுவான், காமன் மினிமம் ப்ரோக்ராம் வெய்யின்னுவாங்க.
ம். ம்.
ஆக மொத்தம் திமுகவுடைய ஆளுமை குறைந்து விட்டது. ஏற்கனவே அது மைனாரிட்டி கவர்மெண்ட் ரன் பண்ணியிருக்காங்க திமுக. அப்ப ஏடிஎம்கே மாதிரி பண்ணது கிடையாது.
ஓகே.
ஸோ தமிழ்நாடு அரசியல் அரசியல் வந்து கூட்டணி அரசியலை நோக்கித்தான் செல்லுகிறது, கூட்டணி அமைச்சரவை நோக்கித்தான் செல்லுகிறது என்ற ஒரு ஒரு பிம்பம் வந்துவிட்டது கடந்த ஆறு மாதங்களாக தமிழகத்தில்.
அப்போ அதிமுக ஆட்சியா இருந்தாலும் சரி, டிஎம்கே ஆட்சியா இருந்தாலும் சரி, கூட்டணி ஆட்சி தான் இருக்கும் அப்படின்றதுல நீங்க வந்து நிச்சயமா
இப்ப தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல கூட்டணி ஆட்சி வந்துடுதுன்னு வச்சுங்க, அது இப்போ கேரளாவில் இருக்க மாதிரி சக்சஸ்ஃபுல்லாகவும் இருக்கலாம், யாரும் இல்லை.
ம்.
கேரளாவில் கடந்த நாற்பது ஆண்டுகளாக கூட்டணி ஆட்சி தான் இருக்கிறது.
ஆமா. ஆ.
அதே மாதிரி இங்கே இருக்கும். சில சமயத்தில் இல்லைன்னு வச்சுங்க, இந்த திராவிடம் திராவிடம் பாம்பாட்டி காட்டுறாங்க பாருங்க,
ம்.
ஈ ராமசுவாமி நாயக்கர் அதெல்லாம் போயிடும், எல்லாம் அடிச்சுன்னு போயிடும். அந்த சம அதனால தான் இந்த சாஃப்ட் இந்துத்துவாவை ஏன் அடாப்ட் பண்றாங்க திமுகன்னு கேட்கறாங்க எல்லாரும் இப்போ.
ம்.
இப்ப பாருங்க, சாஃப்ட் இந்துத்துவா சேகர் பாபு நேற்று முன்தினம் அம்மன் கோவிலுக்கு ஒரு பஸ் விட்டுருக்காங்க. தமிழ்நாட்டுல காஞ்சிபுரம், செங்கல்பட், சென்னை, வடார்காடு, தென்னா இந்த அஞ்சு மாவட்டத்துல குறைஞ்சது ஒரு எண்பது அம்மன் கோவில் இருக்குங்க.
ம்.
அந்த எண்பது அம்மன் கோவிலுக்கு ஒரு பஸ் விடுறாருங்க ஃப்ரீயா, அம்மன் ஸ்பெஷல். இப்ப என்ன இது ஆடி வெள்ளிக்கிழமை வந்துட்டுன்னா இப்ப எல்லாரும் போறாங்க. அது ஏன் இது முருகன் இப்ப மாநாடு ஏன் நடத்துறாங்க? ஆக மொத்தம் ஹிந் ஹிந்துத்துவாவை டிஎம்கே சாஃப்டா அடாப்ட் பண்ண ஆரம்பிச்சு தான் தெரியல.
ம். ரைட். இந்த டாபிக்ல லைட்டா காமராஜர் இஷ்யூ எப்படி சார் பாக்குறீங்க? ராமதாஸை வந்து ஜெயராம் ரமேஷ் அஹ், வந்து சொன்னதை வந்து நீங்க எ- எப்படி பாக்குறீங்க? என்ன அஹ், இப்படி பேசிட்டாங்களே அப்படின்னு.
நான் செல்வ செல் இப்போ கர்ம வீரர் காமராஜரை பற்றி அவதூறு பேசிய திருச்சி சிவா மன்னிப்பு கேட்காத வரையில் காங்கிரஸ் தன்னுடைய ஒரு நிலையை மாற்றிக்கொண்டு விட்டது.
ஏன்னா கர்ம வீரர் காமராஜர். ம்.
காங்கிரஸ் சோல்ட் அவுட் டு டிஎம்கேங்க.
அப்படிதான் சொல்றீங்க.
அதனால தான்
ஏன்னா வந்து அவர் பேசிட்டாரு. பட் இந்த இந்த இந்த
தேர்ஃபோர் இங்கு காமராஜருடைய ஒரு பின்னணியின் மூலமாக திருச்சி சிவா மன்னிப்பு கேட்காத இருக்கிற மட்டும் கண்டிப்பாக அந்த சலசலப்பு இருக்கத்தான் செய்யும் கணேஷ்.
ம். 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 பட் ஆனா வந்து காங்கிரஸ் லீடர்ஸ் யாருமே வந்து பெருசா பேசவே இல்லையே சார். இந்த அவங்க எல்லாருமே வந்து மௌனம் இருக்காங்களே.
காரணம் என்னன்னா அடிபட்டு போயிட்டாங்க, சென்ட்ரல்
அதை வந்து செல்வ பெருந்தகையா இருக்கட்டும், இல்லாட்டினா வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து எல்லாருமே ஆஹ், எல்லாருமே வந்து அப்படியே வந்து சைலண்ட் ஆயிட்டாங்களே.
சைலண்ட் ஆயிட்டாங்க, சைலண்ட் ஆயிட்டாங்க. அதுல வந்து திமுகவுக்கு வெற்றி. காரணம், அதை வந்து திமுக என்பது காமராஜரை எதிர்த்து இருக்கக்கூடிய, அதனால இப்ப நாடார் சங்கம்லாம் வெளில போயிட்டாங்க பாருங்க. நாடார் சங்கம்லாம் சொல்லிட்டாங்க நான் திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டேன்னு. அது ஒரு கிளர்ச்சியை உண்டாக்கி விட்டது கண்டிப்பாக.
ம். கிளர்ச்சி நாடார் சமுதாயம் எல்லாருமே வந்து கொஞ்சம் கோபமா தான் இருக்காங்க இல்லையா?
அது கண்டிப்பாக.
ஆனா வந்து காங்கிரஸ் லீடர்ஸ் ஏன் சார் பேச மாட்டேன்றாங்க? ஏன் வந்து அவங்க வந்து டிஎம்கேக்கு அகைன்ஸ்டா வந்து அட்லீஸ்ட் இது பேசுனது தப்பு அப்படின்னு சொல்ற கூட.
மாசம் மாசம் அவங்களுக்கு அந்த கிம்பளம் வருதுங்களே, அதானே சார் அவருக்கு ஈக்குவல் மந்த்லி இன்ஸ்டால்மெண்ட் மாதிரி they every month they are paid by D M K.
ம்.
கம்யூனிஸ்ட் கட்சி வாங்கினா அதானே எடப்பாடி பழனிசாமி திருப்பி திருப்பி சொல்றாரு, மாசத்துக்கு பதினஞ்சு கோடி வாங்குறாங்கன்னுட்டு.
ம்.
காங்கிரஸுக்கு இரு வருஷத்துக்கு பதினஞ்சு கோடி, மாசத்துக்கு எவ்வளவு வருது? ஒன்றரை ரெண்டு லட்சம் அந்த மாதிரி தானே வருதுங்க. ஸோ தேர்ஃபோர் அவங்க டிஎம்கேனுடைய பாலிடிக்ஸ், ஏடிஎம்கேனுடைய பாலிடிக்ஸ் இந்த மாதிரியான ஒரு நிலைமையில் தான் சென்று சுழன்று வருகிறது.
ம். ம்.